அதே போல கண்ணியத்துக்குரிய சகோதரர், இந்த ஜியாரத்தை கபர் ஜியாரத் செய்யறதுல சில விஷயங்களை நாம ஞாபகப்படுத்தணும். அதுல மிக முக்கியமான ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா தஜியல் கப்ரி ஈதா, என்னுடைய கபரை ஈதாக ஆக்க வேண்டாம். அந்த ஈதாக ஆக்க வேண்டாம்ன்றதுக்கு இரண்டு கருத்து சொல்லப்படுது. ஒன்று, ஈதன்னா பெருநாள், ஈத் முபாரக்னு நாம சொல்லுவோம். அப்ப எந்த கபரை பெருநாள் கொண்டாடுற இடம் மாதிரியான ஒரு இடமாக ஆக்கிறாதே என்று அல்லாஹ் கிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க. எனவே கபரு இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு பெரிய முஸ்பாத்தி மாதிரியும் இல்லாட்டி ஆக்கள் கூடுற மாதிரியும் போற மாதிரியும் வார மாதிரியும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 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 முஸ்பாத்தி மாதிரி ஒரு அட்டகாசம் மாதிரி அமர்க்கலம் மாதிரி அப்படி ஆக்கிடக்கூடாது. அப்படி அது கபர் ஜியாரத்துற முறை இல்லை. அதே போல அந்த ஈதன்றதுக்கு இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. ஈதண்டா தொடர்ந்து வாரத்துக்கு சொல்றேன். உதாரணமா வெள்ளிக்கிழமைன்றது நம்மளுக்கு ஒரு ஈத். ஏன்னாண்டா அது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாறி மாறி ஒவ்வொரு கிழமையும் வந்து கேரிக்கும். ஏன் நாம பெருநாளுக்கு ஈதன்றா ஒவ்வொரு வருஷம் மாறி மாறி அது வந்து கேரிக்கும், தொடர்ந்து வந்து அந்த நாளில திரும்ப வரும். இப்ப ஷவ்வால் மாதம் முதலாவது நாள் நம்மளுக்கு பெருநாள். இது ஒவ்வொரு ஷவ்வாலையும் வந்து கேரிக்கும். அதே மாதிரி ஈதுல் அல்ஹா வந்து துல்ஹஜ் மாதத்துல வந்து கேரிக்கும், நம்மளுக்கு தொடர்ந்து அந்த மாசத்துல வந்து கேரிக்கும். இதே மாதிரி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டேட்டில் தொடர்ந்து நாம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புதன்கிழமை கபருக்கு போறோம், இது கூடாது.